மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மகர ராசிக்கு இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகவே இருக்க போகிறது. உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் இன்னையிலேருந்து முடிய ஆரம்பிக்கும். சரிங்களா? உங்கள் ராசியை வளர்பிறை சந்திர பகவான் 4ஆம் இடத்துல ஆட்சியாகி பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில மகர ராசிக்காரங்களுக்கு தன்னுடைய மனைவி அல்லது கணவன் மூலமான சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணையோடு இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகள் கூட நீங்கி ரெண்டு பேருமே ரொம்ப இணக்கமாகக்கூடிய ஒரு நாள். சரிங்களா? சிறு சிறு சண்டை சச்சரவு கூட மறந்துட்டு மனசை விட்டு பேசுனீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையுமே சால்வ் ஆகும். விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கை அப்படிங்கிறது புரிஞ்சுக்குவீங்க. இன்னும் சில பேருக்கு கணவன் மனைவியோட உண்மையான அன்பு தெரியும். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் அவங்க உங்களுக்கு உதவுறதை பார்த்து இந்த அளவுக்கு நம்ம மோசமாக நடந்துக்கிட்டோமே, இவங்களை தப்பாக நினச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு மகர ராசிக்காரங்க நினைக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி உண்மையாக நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. சரிங்களா? மகர ராசிக்கு வெற்றி தான் இன்றைக்கி ஏற்பட போகிறது. இதுவரை இருந்து வந்த தோல்விகள் எல்லாமே உங்களால் ஜெயிக்க முடியும். நிறைய அனுபவங்கள் நீங்கள் பட்டுட்டீங்க. அது மூலமாக உங்களுடைய உண்மையான நண்பர்கள் யார், சொந்தக்காரங்க யார், உறவினர்கள் யார், உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுடைய கூடவே இருந்துக்கிட்டே உங்களை துரோகம் பண்ணிட்டு இருக்கவங்க யாருன்னு எல்லாத்தையும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருப்பீங்க, கண்டுபிடிச்சிருப்பீங்க. அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் விலகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த நெகட்டிவான சூழ்நிலைகள், சரிங்களா, நெகட்டிவான நண்பர்கள் சேர்க்கை எல்லாமே விலகி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய புதிய புதிய நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் உருவாவாங்க. ஸோ இப்போ வரக்கூடிய மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கோங்க. நீங்கள் யார்கிட்ட பழகுறீங்களோ அவங்கள சுற்றி ரொம்ப நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி தான் பழகணும். ஏன்னா உங்களை பயன்படுத்தி அவங்க முன்னேற்றம் அடைஞ்சிருவாங்க. ஸோ மகர ராசிக்கு இருந்தாலும் இன்றைய நாள் எல்லா விதத்துலேயும் ஒரு ஜெயத்தை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு நிலையை நீங்கள் அடைகிறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு நாளாக தான் இருக்க போகிறது. இன்றைக்கி தெய்வத்தை மட்டும், சிவபெருமானை மட்டும் வணங்கிட்டு வாங்க. உங்கள் மனசு இன்றைக்கி மிகப்பெரிய அளவு சந்தோஷமான விஷயங்கள் இன்றைக்கி நடக்கும். நன்றி.